என் உயிர் மூச்சான இந்திய தாய்க்கும் என் மெய் பேச்சான என் தமிழ் அன்னைக்கும் முதல் வணக்கம், மற்றோருக்கு மறு வணக்கம். பல நூற்றாண்டுகளா துருக்கியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அடிமையா கிடந்த இந்த காட்டு மிராண்டி கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா எப்படி ஆட்சி நடத்துவாங்கன்னு பலர் கேட்டாங்க. உதாரணத்துக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னா, "The Indian leaders will be of low caliber and men of straw. They will fight among themselves for power and will be lost in political squabbles." இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில ஒரு குழுவை அமைச்சு மொத்தம் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வார்த்தைகளை கொண்ட the world's longest written constitution ஆன இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கணும். பல நாடுகள் அரசியல் எழுச்சி- எழுச்சிக்கும் சமூக எழுச்சிக்கும் அடிபணிந்தனால அவங்க கான்ஸ்டிடியூஷனோட ஆயுட்காலமே ஏறத்தாழ பதினேழு ஆண்டுகள் தான். ஆனா என் நாட்டின் கான்ஸ்டிடியூஷன் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து டைவர்ஸான இந்த இந்தியாவோட தேவைக்கேற்ப தன்னோட சட்டங்களை புதுப்பிச்சு இளமையா வீர நட போட்டுட்டு இருக்குங்க. வெறும் எழுத்தும் பேப்பரும் கொண்ட புக் இல்லைங்க. உயிரோட்டம் உள்ள இந்த கான்ஸ்டிடியூஷன் இந்த தேசத்தின் வழிகாட்டி, உலகிற்கே ஜனநாயகத்தின் வழிகாட்டி. பணக்கார செத்தா சந்தனக்கட்டையில சடங்கு, ஆனா ஒரு ஏழைக்கு சுடுகாடே பெரும்பாடு. இப்படி இறுதிச் சடங்குல கூட எத்தனை ஏற்றத்தாழ்வுகள். ஆனா இருக்கிறவன், இல்லாதவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஆண், பெண் என்று எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்திய தாயின் பிள்ளைகளுக்கு சமமான உரிமையையும் கடமையையும் கொடுக்கிறது இந்த கான்ஸ்டிடியூஷன். என்ன மாதிரி ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு இங்க வந்து அரசியல் பேசவும் அரசியல் தலைவர்களை விமர்சனம் செய்யவும் பேச்சுரிமை கொடுத்திருக்கிறது என்னோட கான்ஸ்டிடியூஷன். பணபலம் பொருந்திய அம்பானியா இருந்தாலும் சரி, அரசியல் பலம் பொருந்திய பிஎம் சிஎம் இருந்தாலும் சரி, இல்லாதப்பட்ட என் தாத்தனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே ஓட்டு தாங்கிற சம உரிமையை கொடுத்தது என் கான்ஸ்டிடியூஷன். நம்ம நாட்டோட சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்காக தன்னோட சட்டங்களை மாத்திக்கிற ப்ரொவிஷன்ஸ் இருக்கிறது என் constitution. I mean article three sixty eight. உதாரணத்துக்கு the abrogation of Article three seventy in order to restore oneness and unity in the country, where the special rights given to the autonomous Jammu and Kashmir was revoked. அது மட்டும் இல்ல, போக்சோ போன்ற கடுமையான சட்டங்கள் நாட்டுல இருந்தும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறையிலைங்கிறனால அதுலயும் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு போயிருக்கோம். காரணம் இந்த கான்ஸ்டிடியூஷனோட ப்ரொவிஷன்ஸ். இது மட்டும் இல்ல, பெண்களோட எம்பவர்மெண்ட்டுக்கு முப்பத்தி மூணு சதவீத ரிசர்வேஷன்ஸ் எலெக்ஷன்ல கொடுத்திருக்கு. என்னதான் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல ஓபிசி, எஸ்சி போன்ற சோஷியலி பேக்வர்ட் பீப்புளுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தாலும் மத்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான ரிசர்வேஷன்ஸ் இப்ப கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி இந்த கான்ஸ்டிடியூஷனை நூத்தி ஆறு முறை அமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த கான்ஸ்டிடியூஷன் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது, நீ இயற்கையின் பாதுகாவலன், இமயம் முதல் குமரி வரை ஓய் தாய் பிள்ளை என்ற சகோதரத்துவத்தை சொல்லி கொடுத்திருக்கு. இந்த நாட்டை மீட்டெடுத்த உன் பாட்டனையும் கூட்டனையும் போற்றி வணங்குன்னு சொல்லி கொடுத்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், ஒரு ஹிந்துவுக்கு பகவத்கீதை எப்படியோ, ஒரு கிறிஸ்துவனுக்கு பைபிள் எப்படியோ, ஒரு முஸ்லிம்க்கு குரான் எப்படியோ, அப்படித்தான் இந்த கான்ஸ்டிடியூஷன் எனக்கும் என்னை போன்ற தேசபக்தி நிறைந்த என் சகோதர சகோதரிகளுக்கும். வாழ்க பாரதம், ஜெய் பாரத். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.